வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை தனது மனைவியோடு வந்து சந்தித்த நடிகர் கிங்காங் பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு.
அவரை
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன.
குறிப்பாக
குறிப்பாக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இம்முறை இருநூறு தொகுதிகளுக்கும் அதிகமான தொகுதிகளை கைப்பற்றி மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயம் செய்து ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறார்.
மீண்டும் அதன்
அப்படி வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஷோ மேற்கொண்டு கிலோமீட்டர் கணக்காக நடந்தே சென்று பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்து வருகிறார்.
ரோடு அதே
சமயம் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடங்கியுள்ளார். இதற்கிடையே உடன்பிறப்பேவா என்ற நிகழ்வின் மூலம் கட்சி நிர்வாகிகளை தொகுதி வாரியாக நேருக்கு நேர் சந்தித்து அவர்களிடம் கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து கட்சி பணிகள் குறித்தும் கேட்டறிந்து வருகிறார்.
இதெல்லாம்
ஒருபுறம் என்றால் dmk kootani தமிழ்நாட்டில் வலிமையாக இருந்து வரும் நிலையில் dmk கூட்டணியை உடைக்க எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றன.
திமுக அதன்
அதன்படி ஒருபுறம் கூட்டணி விவகாரத்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பிஸியாக உள்ளார்.
இவ்வாறாக
இவ்வாறாக தொடர்ந்து பிஸியாக இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேற்று முன்தினம் கிங்காங் தன்னுடைய மனைவியோடு வந்து சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருக்கிறார்.
நடிகர் அதாவது
அதாவது தமிழ் சினிமாவில் நகைச்சுவைக்கு பெயர் போனவர் நடிகர் கிங்காங். சங்கர் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் நடிகர் ரஜினிகாந்தின் அதிசய பிறவி படம் மூலம் நகைச்சுவை நடிகராக அறிமுகமானார்.
நடிகர் பின்னர்
பின்னர் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு உட்பட ஐந்து மொழிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடித்துள்ளார்.
இவருக்கு
இவருக்கு திருமணமாகி கலா என்ற மனைவியும் இரண்டு மகள்களும் மகன் ஒருவரும் உள்ளனர்.
இந்த நிலையில்
நிலையில் இவரது மகளுக்கு வரும் ஜூலை பத்தாம் தேதி சென்னை அசோக் பில்லர் பகுதியில் இருக்கும் மகாலில் திருமணம் நடைபெற உள்ளது.
இதையொட்டி
நடிகர் கிங்காங் அவர்கள் திரையுலகில் இருப்பவர்கள், அரசியல் பிரபலங்கள் உள்ளிட்ட பலருக்கும் திருமண அழைப்புதல்களை வழங்கி வருகிறார்.
அந்த வகையில்
வகையில் நடிகர் கிங்காங் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கும் விதமாக அவரை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார்.
அப்போது
அப்போது தேர்தல் பணிகள், அரசு பணிகள், கட்சி பணிகள் என்று பிஸியாக இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிஸியான ஷெட்யூலுக்கு மத்தியிலும் நடிகர் கிங்காங் அவர்களை சந்திக்க நேரம் கொடுத்ததோடு சந்திக்க வந்த நடிகர் கிங்காங் மற்றும் அவரது மனைவியை உரிய மரியாதையோடு வரவேற்று இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு கண்டிப்பாக திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்தார்.
அந்த தன்னை அழைப்பிதழை அது
மட்டுமல்லாது நடிகர் கிங்காங் மற்றும் அவரது மனைவியோடு சிறிது நேரம் அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலகலப்பாக உரையாடினார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த எளிமை மற்றும் அவரது செயல்பாடுகளால் நடிகர் கிங்காங் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் நெகிழ்ந்து போயினர்.
எவ்வளவு
பெரிய உயரிய பதவிகள், உயரிய இடங்களுக்கு சென்றாலும் எப்போதும் கர்வம் செருக்கும் துளியுமின்றி அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அனைவரையும்.